சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, புரட்டாசி திங்கள் மூன்றாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் பத்தொன்பது வியாழக்கிழமை, முதலாம் தேய்பிறை இன்று காலை ஏழு மணி வரை, இரண்டாம் தேய்பிறை நாளை காலை நாலு மணி வரை, உத்தரட்டாதி விண்மீன் நண்பகல் பன்னிரண்டு பதினொன்றரை மணி வரை, அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எட்நூத்தி அறுபத்தி மூன்றாவது திருக்குறள். அஞ்சும் அறியான் அமைவிலன் ஈகலான் தஞ்சம் எளியன் பகைக்கு. புரட்டாசி திங்கள் மகடோ வடிவ கன்னி வீடு திரு அரசிலி இரண்டாம் திருமுறை. கங்கை நீர் சடைமேலே கதமிகக் கதிரில வனமின் கொங்கையால் ஒரு பாகம் அருவிய கொல்லை வெள்ளேற்றன் சங்கையாய் திரியாமே தன்னடியாட்கருள் செய்து அங்கையால் அனலேந்தும் அடிகளுக்கிடம் அரசிலியே. வியாழக்கிழமை திரு இரும்புடையாம் ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. அன்பாலடி கொய்தழுவீரறியீரே மின்போல் மருங்குன் மடவாளொடுமேவி இன்பாயிரும்போலை இடம் கொண்ட ஈசன் பொன்போற்சடையில் புனல் வைத்த பொருளே. காரைக்குடி சிவன் செயல் சுவாமிகள், வளவனூர் சுரூபானந்த சுவாமிகள், மேலமங்கலம் பாலயோகி சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திரு புள்ளிருக்கு வேலூராம் வைத்தீஸ்வரன் கோயில், திருக்குவளையாம் திருக்கோளிலி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய நாழி வடிவ பூரட்டாதி விண்மீன் ஐந்தாம் திருமுறை. வெந்திரைப் பறவை விடமுண்டதோர் கண்டனைக் கலந்தார் தமக்கண்பனை கொண்டளம்பொழிற்கோளிலி மேவிய அண்டனை தொழுவார்கழல் இலையே. திருவாட்போக்கி முரசு வடிவு உத்தரட்டாதி ஐந்தாம் திருமுறை. வந்திவ்வாறு வளைத்து எழுதுதுவர் உந்தியோடி நரகத்திடாமுனம் அந்தியின் ஒளி தாங்கும் வாட்பொக்கியார் சிந்தியா எழுவார் வினை தீர்ப்பரே.
சிவஞான போதம். அவனவளது எனும் அவைமூவினமியின் தொற்றியதிரியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்புணுவல் வைராக்கிய சதகம் தோத்திரம் இருபத்தி மூன்று. தோன்றா துணையே புனையே பவதுள் கடற்கின் பொன்றோர்க்கும் இறங்கும் அருட்பெரும் போதமே இங்கு இன்றார் மனையாதிய மோகமெல்லாம் விடுத்து உள் சான்றா முனையே வினையே நினி சார என்னே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. தஞ்சம் என அடைந்தவர் தம் வினை நீங்க அருணோக்கால் தடுத்தாட்கொண்டாய் நஞ்சமுதாய் உண்டவிரான் மிக வந்து கேட்கின்ற திருமுறைகள் நாளும் மோதி வஞ்சமனம் தனையடக்கிப் பணி செய்து வளம் வந்து வழிபாட்டின்கண் நெஞ்சம் நிலை பெற வேண்டி சாந்தலிங்க நினது அருளை நாடுகின்றேன் என ஓதி துதித்து வணங்கி உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.